வணக்கம். பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களது இரண்டாவது கோரிக்கையாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். சென்னையிலிருந்து மதுரைக்கு போதுமான ரயில்கள் இயக்கப்படவில்லை. அதனால் எப்பொழுதுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது. சென்னையில் இங்கே தென்பகுதி, தென் மாவட்ட பகுதியிலிருந்து முக்கால்வாசி பேர், கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் தினசரி பயணம் செய்கிறார்கள். அனைத்து ரயில்களும் எப்பொழுதுமே பிஸியாக இருக்கிறது. ஏன் நீங்கள் இரண்டு தண்டவாளங்கள் போட்ட பிறகும் ரயில்களை மேற்கொண்டு மேற்கொண்டு இயக்கவில்லை? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரயில் இயக்கலாம்ல. இயக்கி ஆனால் இந்த பூராமே வந்து இப்போ பேருந்துகளில் 2000 ரூபா, 2500 ரூபா வாங்குறாங்க. ஆம்னி பஸ்ஸில் நியாயமில்லாத விலையில் வாங்குறாங்க. ஒரு 500 ரூபாவில் போக வேண்டிய ஒரு போக்குவரத்தை நீங்கள் 2000 கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை இன்று தென் மாவட்ட மக்களுக்கு இருக்கிறது. எனவே அன்பு கூர்ந்து நம் பாரத பிரதமர் அவர்களும் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த கோரிக்கையை, இரண்டாவது கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் மதுரைக்கு இல்லை தென் மாவட்டத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் வர்ற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணிங்கன்னா இந்த மக்கள் மேலும் மேலும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று எங்களது இரண்டாவது கோரிக்கையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.